ஆனா எப்படி நிஷாந்த் இவ கூட இவ்வளோ க்ளோஸ்? எனக்கு அது புரியல.
நிஷாந்த் எப்படி கூட இவ்வளோ க்ளோஸ்? அதான் பேசுகிறாங்களே, எப்படின்னு கேட்குமே. நான் நம்மகிட்ட சொன்னது இல்லையே. பேசுவான்னு தெரியும், நம்ம சொல்லும்போது போய் வந்து பார்ப்பான், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரோட அட்டாச்மெண்ட்.
அவளை அடிக்கடி பார்த்துக்கிறது, டுவெல்த் எக்ஸாமுக்கு ஃபர்ஸ்ட் டே வர்றது, எல்லாத்துக்குமே அவர் வருவார்.
அப்படியா?
ஆமாம், மோஸ்ட்லி இவங்க மூணு பேர் தானே சுற்றுவாங்க. ஆ
சொல்ற
நம்ம ப்ரோ நிஷாந்த் அண்ணா, அப்புறம் உங்கள் வீட்டுக்காரு.
ஆமா, இவங்க மூணு பேர் திரிவாங்கன்னு தெரியும்.
இவங்க எங்கே போனாலும் கூட திடீர்னு இவ தானே. அஃப்கோர்ஸ் உங்கள் வீட்டுக்கார் கூட தான் திரிவா. இருந்தாலும் எப்படி அவங்க அத்தான் கூட பேசுகிறாளோ அதே மாதிரி நிஷாந்த் அண்ணா கூட பேசுவாள்ல. இப்போ கூட சேட்டையாக விளையாடிட்டு தானே இருப்பாவ. அண்ணாவுமே உங்க கூட எயித்துல வந்து ஃப்ரெண்டு இல்லை?
ஆமா, எங்க சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு இது, எயித்துல இருந்து ஃப்ரெண்டு. ஆமா, அதெல்லாம் சொல்லியிருக்கான்.
டிகிரி எல்லாம் ஒன்றா தான் போட்டாங்க. ஆனால் அண்ணாக்கு போலீஸ் ஆகணும்னு ஆசை. ஏதோ ஒரு டிகிரி படிக்கிறதா இன்ஜினியரிங்காக படிக்கலாம் இவங்க கூட சேர்ந்து படிச்சுட்டாரு.
ஆமா, ஆனா அவனுக்கு போலீஸ் ஆகணும்னு ஆசை. அந்த நாலு வருஷம் அதெல்லாம் படிச்சுட்டு இருந்தான்னு சொன்னாங்க.
கூடவே அவர் ஐபிஎஸ்க்காக அதுக்கு ட்ரைனிங் படிச்சுட்டுலாம் இருந்தார். உடம்பு ஃபிட் ஆக்குறது அது சைடில் போனாலும் இன்ஜினியரிங் ஒரு சைடில் போச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் அவர் இங்கே தான் இருந்தார்.
அதெல்லாம் கிளம்பி போனதுக்கப்புறம்
அவர் முடிச்ச உடனே எக்ஸாம் எழுதலை. ஒரு வருஷம் ட்ரைனிங் எடுத்துட்டு கொஞ்சம் இது ஜிம்மு அதெல்லாம் போய் இது பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் எக்ஸாம் எழுதினார். அப்போ தான் அவர் எக்ஸாம் டுவெல்த்து அதெல்லாம் இல்லை. அப்போல்லாம் நல்லா தான் அடிக்கடி பார்த்துப்பாரு. ஸ்கூலுக்கு அடிக்கடி வருவார். காலேஜ் ஜாயின் பண்ணும்போதெல்லாம் கூட வந்திருக்காரு.
இதுக்கெல்லாம் வந்தானா இவன்? கிட்ட இதெல்லாம் பெருசாக கேட்டது இல்லையே.
அப்படி எதுவுமே சொன்னது இல்லையே.
இதை தான் பார்த்ததை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காளே.
ஏன் அப்படி?
ஃபீல் பண்ணி அவர்கிட்ட அழுத்துருவா. அதுக்கப்புறம் அவங்க பேசினாங்கன்னா அவர் அதை பற்றி சொல்லிடுவார்ல. அதனால அவங்க வீட்டுக்காருக்கு அழுவுறதெல்லாம் தெரியக்கூடாதுன்றதுனால ஆரம்பத்தில் மறைச்சா.
வாங்க.
ஆமாம், ஆல் டிக்கெட் வாங்க போகும்போது ஃபர்ஸ்ட் டே எக்ஸாம்க்கு ஆல்ரெடி சில பேர் பண்ணி வச்ச தலைவலி, பத்தாததுக்கு இவங்கெல்லாம் இல்லை மிஸ் பண்ணுறது, எல்லாத்துக்கும் அழுவாள்ல.
இந்த விஷயம்லாம் நிஷாந்துக்கு தெரியும்.
ஆ தெரியும், சொல்லக்கூடாது சத்தியம் வாங்கி வச்சுதான் சொல்லி வச்சிருக்கா.
கம்மனம் தான்.
ரியாக்ட் பண்ணு, ஆனால் இப்போ ரியாக்ட் பண்ணக்கூடாது. இவங்ககிட்ட சொல்லி வச்சிருக்கால சேம் டைலாக், மாடுலேஷன் கூட மரம் அப்படியே சொல்லி வச்சிருப்பா. நல்லா எங்க கேர்ளி விவரம்.
அது என்ன சரிதான், என்கிட்டயும் அதே தானே பண்ணி வச்சிருக்கா.
கிட்டன்னு இல்லை, இங்க இருக்க எல்லார்கிட்டயும் அதே தான் பண்ணி வச்சிருக்கா.
ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஆகாஷ் விஷயத்தையும் நீங்க அவன்கிட்ட சொன்னீங்களா?
அப்போ அவர் இங்கே இல்லை, டெல்லியில தானே இருந்தாரு. ஸோ ஃபோன் பண்ணும்போது சொன்னா அவர் உடனே கிளம்பி வரேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைலாம் இல்லை நான் பார்த்துக்கிட்டேன், இதுக்கப்புறம் நாள் பிரச்சனை வந்தால் சொல்கிறேன்.
பிரச்சனையை சொல்றேன்.
ப்ரப்போஸ் பண்ணதெல்லாம் சொல்லலை, அதெல்லாம் இவங்களுக்கு தான் தெரியும். அது இவங்களே இப்போ இன்வைட் பண்ணி முடிச்சு வச்சுட்டாங்கல்ல. ரெண்டாவது அவங்க அந்த காலேஜ்க்கு வந்து ட்ரெஸ்ஸு அதை மட்டும் தான் சொன்னான். அப்புறம் அந்த ஆக்சிடென்ட்ல அவரும் கொஞ்சம் கோமா தான் இருந்தார் இவங்க மேலே.
ஓ, அந்த ஆக்சிடென்ட் அவருமே அதை நம்பினார். ஆமா, அதுக்கப்புறம் அவர் சரியா பேசல.
ஆமாம், அதுக்கப்புறம் ஒரு காஷ்மீர் பார்டருக்கு போயிட்டார்ல, அங்கே சிக்னல்லாம் ரொம்ப கட்டு, நிறைய கால்லாம் பேச முடியாது. ஒரு இடத்துக்கு குறிப்பிட்ட இடத்துக்கு தான் வரணும். அதுவும் ஒரு போலீஸ்க்கு ஒரு குறிப்பிட்ட டைம் தான் தந்தாங்க அப்போ.
ஓ, டைமிங் தான்.
ஆமாம், அதனால அவருக்கு இந்த கிழமையில இந்த டைமிங்னு தெரியும். ஆனால் அப்போ மட்டும் மேடம் ஃபோனை கையில் வச்சுப்பாங்க.
அவன்கிட்ட பேச
அந்த இடத்துக்கு வந்து அவன் பேசுறான்ல, அவங்க அம்மா அப்பா பேசி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுட்டு அடுத்து பேசுற தங்கச்சி கிட்ட தான் நல்லா இருக்கியான்னு கேட்க.
அப்போ அவனுக்கும் இது மேல அவ்வளோ பாசம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா அவன் நிஷாந்தை பத்தி பெருசா சொன்னதே இல்லை.
அது எப்படி சொல்றது, அது ஒரு வேளை அவங்க அண்ணனுக்கு பொறாமையா இருக்குமோ கஷ்டமா இருக்குமோன்றதுனால அவ காட்டிக்க மாட்டா. ஆனா அவளுக்கு நிஷாந்த் அண்ணாவே ரொம்ப பிடிக்கும். அதனால நிஷாந்த் அண்ணாவும் காட்டிக்க மாட்டாரு. வீரா ப்ரோக்கு எப்படி பொசசிவ்னஸ் உண்டோ உங்க வீட்டுக்காருக்கும் பொசசிவ்னஸ் உண்டு. சின்ன வயசுலேயே நாங்கள் பார்த்துருக்கோம்.
எப்படி பார்த்த?
அதை கேட்டேன்ல, அதை சொன்னேன்.
உனக்குமா உண்டு?
ஆமா ஆமா. ஒரு வாட்டி எங்கேயோ போகும்போது பீச்சில் உங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டு விளையாட போல. ஏன் இவன் விளையாட போலன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பீச்சுனால ஓடுவாள்ல, ஆனால் உங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டு விளையாடல. அப்புறம் உங்க வீட்டுக்காரும் உங்க ஃப்ரெண்டை மட்டும் நின்றுட்டு இருந்தாரு. நிஷாந்த் அண்ணாவும் இவ்வளோ உட்காந்து கரையில பேசியிருக்காங்க. அப்புறம் நிஷாந்த் அண்ணாவும் அவங்க இழுத்துட்டு போயிட்டாங்க போல. மூணு பேரும் விளையாடிட்டு இருந்தாங்க. இவன் மட்டும் மண்ணில் உட்காந்துட்டு இருக்கா. அப்புறம் என்ன தோணுச்சுன்னு தெரியல, அவர் வந்து வா போலாம் அப்படின்னு கூப்பிட்டாராம். உடனே வந்துட்டு இருக்கிறா. நான் கூப்பிட்டு வரல, அவன் கூப்பிட்டு வந்துட்டானேன்னு ஒரு கோவம் வந்து அங்கேயே சம்மந்தம் இல்லாம உங்க வீட்டுக்காரர் அவர் கூட சண்டை போட்டிருக்காரு. ஆமா, இதான் ரீசன் சொல்லாம அப்புறமா தான் எல்லாருக்கும் புரிய வந்திருக்கு ரீசன் இதுதான். அதுல இருந்து எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுல இருந்து அவங்க அண்ணன் தங்கச்சி ரிலேஷன்ஷிப்பே சீக்ரெட்டாக தான் மெயின்டைன் பண்றாங்க.
சீக்கிரட்டா? ஆனா இப்ப ஏதோ பேசிட்டாங்களே.
இது ரொம்ப நாள் பார்க்கலல்ல, உணர்ச்சி சத்துல அண்ணன் தங்கச்சி பொங்கிட்டாங்க. அதனால இந்த விஷயத்தை மறந்துட்டாங்க போல.
இப்போ என் புருஷன் கிட்ட இருந்து ஒரு பூஜை இருக்கு.
கண்டிப்பா தங்கச்சிக்கு இருக்காது, ஏன்னா தங்கச்சி இது உடம்பு சரியில்லைல்ல. பாவம் நிஷாந்த் அண்ணா.
இப்போ நிஷாந்தை பார்த்தா வாங்குற மாதிரியா இருக்கு.
தெரியல உங்க புருஷன் வாங்கிப்பாரா இல்ல கொடுப்பாரான்னு.
ஒரு காமெடி சம்பவம் இருக்கு.
அடி வாங்குவாருன்றா காமெடி சம்பவம்ன்றீங்க.
அதனால அடி வாங்குறது எனக்கு காமெடி சம்பவம் தான்.
சரி சரி, அப்போ ஒரு காமெடி சம்பவம் இருக்கு.
என்ன காலையில இருந்து தர கூட மாட்டானுங்க. என் பொண்டாட்டி கிட்ட விட்றா. இது ஹால் மாப்பிள்ள, உன்னால புடிச்சிக்க முடியாத தங்கச்சியா என்னம்மா?
ஆமாண்ணா அப்படிதான், எனக்காக நீ தானே இருக்க. அது இருக்கு, அது அது அப்படியே ஃப்ரெண்டு சப்போர்ட்.
சரிடா, உங்க ரெண்டு பேரும் வச்சு செய்யலாம், போதுமா?
உன்கிட்ட சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
பழிக்கு பழி நாம வாங்குறோம், போதுமா?
அது போதும், ரெண்டு பேரும் கதற ஓடணும். ஓகே
ஓகே.
இப்பவே சொல்லிட்டேன், தயவு செஞ்சு அவன் மடியில உட்காந்துருக்கிறதுக்கு ஏதாவது பேசிடாதீங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
அது
அவன் என்ன நிலைமையில இருக்கான்னு தெரியாது. அவன் ஏதோ வாபஸ் வாங்க வச்சிருக்கா, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
சே சே, நான் ஏமா வாய்ப்பு போறேன்?
உடம்பு இப்ப எப்படிமா இருக்கு?
உங்களுக்கு எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன?
நீ ஏன் கம்முன்னு இருக்க மாட்டீங்களா?
என்ன அவங்கள பேசக்கூடாது அதானே?
நான் ஒன்றும் சொல்லலை.
அப்புறம் என்ன?
கத்தாம பேசுங்களா?
என் பொண்டாட்டி என்கிட்ட இருக்கணும். என்கிட்ட இருக்கா?
நான் கிட்ட தானே இருக்கேன்.
ஃபுல்லாக கனெக்டாக தானே இருந்தேன். மடியில் படுக்கணும்னு சொன்னேன். அப்புறம் என்ன படுக்க விட்ட? படுக்கிறதுக்கு சுச்சுவேஷன் அமைஞ்சுதான்.
சாரி.
கோமா தான் கத்துவேன்.
என்ன?
என் கிட்டவா நான் அமைதியாக இருக்கேன். நீங்கள் அவளை பற்றி யோசிக்கிறீங்க.
அப்பா டேடிலாம் இருக்காங்கல்ல.
நீங்கள் அவங்க மாதிரி தானே உட்கார வச்சேன். உங்கள் அண்ணன் மேலே உட்காந்துருக்கல.
வந்துட்டேன். என்ன இவ்வளோ தூக்கி பிடிச்சிருக்கீங்க?
எப்படி இருந்தால் சமாதானம் ஆகணும். அப்படிதான் இருக்கணும். புரியுதுல?
அவ மாட்டும் அவன் கூட உட்காந்துட்டு இருந்தான். இந்த மம்மி இருக்காங்களே, நான் என்ன கேட்டுட்டாங்க பாத்தியாமா? அவன் மாட்டும் அவன் மடியா தான் இருந்தான். இப்ப நீங்க தான் வெறுப்பேத்தி அவனை இப்படி பண்ண வச்சீங்க. ஏன் நீ இப்படி இருக்கீங்க? என்னம்மா பண்ண? அவங்க அண்ணன் மடி மாதிரி உட்காந்து பேசிட்டு இருந்தா. அப்படியே விட்டுருக்கலாம்ல. வெள்ளம் அவனை வம்பு இழுத்து அவனை கோவப்படுத்தி அது
ஏன்டி ஏன்?
அட, நான் அதை வெறுப்பேத்தலாம் பார்த்தேன்.
ஐயா வேண்டாம்.
என்ன வேண்டாம்?
பிடிச்சிங்களா? கம்முன்னு தானே இருந்தேன். கொஞ்சம் இறக்குங்களா?
போகிறோம் போகலாம் போகலாம்.
ஏன் இந்த பிடிவாதம்?
போனால் ஒருத்தவங்க தோற்று தானே போயிருக்கேன்.
நம்ம அதை தள்ளி தான் வச்சிருக்கோம்.
இந்த நிமிஷம் அவன் ஏளனமாக பார்த்து சிரிக்கிறான்ல அந்த பொம்பளை. நம்ம இருந்தோம் நக்கலாக கேட்குதுன்னா என்ன அர்த்தம்? உன் மேலே அக்கறைப்பட்டு கேட்குதா அது? உங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குது. என் பொண்டாட்டி அப்படி ஒருத்தி கேட்டா அது எனக்கு அசிங்கமா இல்லையா?
ப்ளீஸ் ப்ளீஸ் கோவம் வேண்டாம், கோவம் வேண்டாம்.
இப்படி நடக்க முடியாம இப்படி கையை தூக்க முடியாம உட்காந்துட்டு இருக்கல. ஸோ ஒரு இன்ச்சுக்கு மேலே சவுண்டாக பேசினா தொண்டை வலிக்குது. இன்னமும் நீ சாலிட் ஃபுட் சாப்பிடல தெரியும்ல? இதுக்கெல்லாம் யார் காரணம்?
அருங்க, கோவம் வேண்டாங்க, ப்ளீஸ்மா.
மேலே சாப்பாட்டில் காரம் உப்பு எதுவுமே போட்டு தராத.
அம்மா உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா?
அதெல்லாம் சாப்பிட்டா சூடு சொரணெல்லாம் வந்துடும்ல. அதெல்லாம் இல்லாமல் இருக்கலாம் தான்.
அவங்க பண்றதுக்கெல்லாம் என்னை வச்சு செய்யுங்க.
உங்க பண்ணுறதுக்கு தானே என்னை வச்சு செஞ்சுட்டு இருக்கா?
ஐயோ, இவன் ஆரம்பிச்சிட்டான் போல இருக்கு. டேய் விட்றாவல, டேய் சொல்றா அவன்கிட்ட.
ஏய் என்னடா பண்ற?
பண்ணணுமோ அதான் பண்ணுற.
அந்த பொண்ணு பத்தி நம்ம இப்ப இப்பதான் புரியுது. டேய் விட்றாவல.
முடியாது, முடியாதுன்னா முடியாது.
சரிடா, என் தங்கச்சி பாவம்டா, அவன் குழந்தைல விட்டுடா.
தங்கச்சியா செம்ம கேடி. நேற்று எப்படி பிளான் போட்டு நம்மளே சிக்க வச்சது.
நாங்க அப்படி சொல்லாதீங்க.
சரிடா விட்றா, கொஞ்சம் மன்னிச்சு விட்றா. மூணு மாசத்தை டைம் கேட்டிருக்கால.
உன் தங்கச்சி புது ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிடுவான். அப்படிதான் இங்கே வரதுக்கு முதல்ல ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணான். இங்கே வந்து என்னை வச்சு செஞ்சு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணான். என்னை இங்கே இருக்க உடம்போட விட்றதான் உன் தங்கச்சி தெரிஞ்சுக்கோ.
சரிடா பாவம்டா.
சாரிம்மா சாரிம்மா.
கொஞ்ச நேரம் உங்க கூட கண்டிப்பா இருப்பேன். ப்ளீஸ்.
எனக்கு உன் மேலே நம்பிக்கையே இல்லை.
நம்புங்க. ஏங்க இப்படி சோதிக்கிறீங்க?
உங்கள் இஷ்டத்துக்கு தான் விட்றேன். இந்த ட்ரெஸ் தான் போடணும். நீங்கள் நான் ஏதாவது சொன்னேன்னா தாவணி தான் வேணும்னு சொன்னேன்னா கம்ஃபர்ட்டாக இல்லை வலிக்குது சொன்னீங்க வீட்டில்.
சரிப்பா.
நான் எங்கள் அப்பாட்ட பேச போகிறேன்.
இப்படிதான் நம்ம வேலைக்கு ஆகுது. நம்ம அங்கே பேசுறது கேட்போம்.
கல்யாணம் மேலே தலைக்கு மேலே கிடக்கு. குழந்தை உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னே அதை பற்றி யோசிக்காமலே போயிட்டோம்.
ஆமா ஜெயா, அது வேற இருக்குல்ல.
இல்லை குழந்தை கொஞ்சம் தேறி வரட்டுமே.
அதெல்லாம் சரிதானா? கல்யாணத்துக்குள்ள அவ தேடிட்டு வா, வேலை நம்ம மட்டும் நடக்கட்டும்.
தேதியை தள்ளி வச்சா என்ன?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
நம்ம வீட்டு முதல் கல்யாணம், அதெல்லாம் முடியாது.
என்ன கேட்க போறீங்க?
ம் எனக்கு கல்யாணம் ஆசை வந்துச்சு, எனக்கு பொண்டாட்டி வேணும்.
என்னது?
அப்பா இவளை எனக்கு கட்டி வைங்க, இவ இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்ல போகிறேன்.
ஏன் இப்படி பண்றீங்க?
பிளாக்மெயில் பண்ணாங்கல்ல, பதிலுக்கு நான் பண்ணுறேன்.
என்ன பண்ண போறீங்க?
ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்னா அவளை எனக்கு கட்டி வைங்கன்னு நான் போய் அவங்களை கேட்க போகிறேன்.
அப்புறம்
அவங்க கட்டி வச்சு தானே ஆகணும். அவங்க சம்மதம் தானே முக்கியம். அவங்கள சம்மதிச்சிருவாங்க, நம்மளை கல்யாணம் பண்ணிக்கலாம்.
போற ஜெயிலுக்கு அனுப்பாம விட்டுருவீங்க.
சரி, அதுக்கப்புறம் அவனை அனுப்புவேன்.
ம், அது என்ன நியாயம்?
இதுதான் நியாயம். அவன் நேர்மையாக வேலை பண்ணுறான், நான் நேர்மையாக ஜெயிலுக்கு அனுப்ப நினைக்கிறேன்ல, அதுதான் நியாயம். புரியுதுல?
ம், வேண்டாமா.
இல்லை பெர்மிஷன் கேட்கலமா?
செல்லம் தானே.
அவனும் இல்லைன்னு சொல்லலையே.
செல்லத்தை இப்படி தண்டிக்கலாமா?
ஏன் செல்லம் தானே ரொம்ப வச்சு செய்யுதே, ரொம்ப தண்டிக்குதே.
எங்கடி பட்டோன்னு தண்டிக்கிறான்?
தண்டிக்கிறதான்.
கல்யாண கதை கொடுத்து அதையாவது கேட்டால பாத்தியா? ஆஹா, கிறிஸ்டிவன் பேசுறான். நான் அண்ணன் இல்லைன்னா இந்த பதறி கேட்டிருப்பா. இப்போ எனக்கு கண்டுக்கவே இல்லை. என் கல்யாணத்தை பத்தி ஒரு பொருட்டாவே நினைக்கல. அவ தேறி வந்ததுக்கப்புறம் கல்யாணம்ன்றது எனக்கு கூட ஓகே தான். ஆனா அவர் ரியாக்ஷன் கொடுக்காம இருக்கான். அப்போ யாரோ கல்யாணம் மாதிரி இருக்கான். நானும் அவ்வளவுதானா? நிஜமாவே அவ்வளவுதானா? பேசுங்க, இதை தாண்டி வேற என்ன வேணா சொல்லுங்க.
மீதி எல்லாத்துக்கும் நீங்கள் ஒத்துப்பீங்க. நான் வைராகத்துக்கு பிறந்தவங்களாச்சே.
இதை விட்டா இது இது ரெண்டு விட்டா உங்களுக்கு வேற கேட்க தெரியாதா?
உடனே இப்படி தான் பேசிருக்கு. எனக்கு என் கூட தனியாக என் ரூம் இருக்கியா? நம்ம ரூம் இருக்க முடியுமா முடியாதா?
இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருங்க. எல்லாம் ஷாப்பிங்லாம் போயிட்டு வராங்கல்ல, எல்லாம் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க தான் வீட்டுக்கு போயிடுவாங்கல்ல.
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு எப்படி போவாங்க பாரு.
இல்லை, பிரகதி வீட்டுக்கு போயிடுவாங்க. நான் தான் சொல்லிட்டேன்.
கத்தி வீட்டுக்கு
ஆ, என்கேஜ்மெண்ட் வேலைலாம் இருக்குல்ல, அதனால் காலேஜ் முடிச்சுட்டு அங்கே போக சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்க.
ஆமாம், அப்பப்போ வந்து என்னை பார்த்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரூமுக்கே போயிடலாம்.
எனக்குமே ஏமாத்த தான் போய் சொல்லுவேன்.
நிஜமாங்க.
இப்போ நாளையிலேருந்து என் கூடன்ற
ஆமாம்.
சொல்கிறதான் இருந்தாலும் மனசு ஒத்துக்கலையே.
ப்ளீஸ் ஒரு வாட்டி.
நான் யோசிச்சு சொல்கிறேன். அப்புறம்
விழுப்புரம் விடுங்க.
கிட்ட வந்து போயிடுறது
ஆளுங்க யாருக்கா கேட்கும் போதும்
பாட்டி தானே.
சொல்லாதீங்க. பொண்டாட்டியா இருந்தாலும் எனக்கு கூச்சம் கூச்சம் தான்.
அவருக்கும் குடிச்சிட்டு இருக்க கோத்துக்கு பார்த்துக்கோ. இப்போ அஞ்சு நிமிஷம் ரூமுக்கு வந்துட்டு தான் நீங்கள் வர.
ஏங்க?
நான் எப்பயும் தர விடு.
வேண்டாம், நம்ம மேலே அந்த ரூமுக்கு போயிட்டு அப்புறம் இந்த ரூமுக்கு வந்துக்கலாம். கொஞ்ச நேரம் தான்.
சரி.
கோவம் வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
என்னை பார்த்தா கோவப்படுற மாதிரி இருக்கா? நீ வேற. நான் தான் சூடு சொன்ன எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கேன். நானும் ஒரு ஆம்பளையா என்ன?
அப்படி பேசாதீங்க.
ஏய், நான் நிஜமா தாண்டி சொல்றேன்.
அம்மே அம்மே, கோவம் வேண்டாமா. கோவமா தான் எனக்கு கஷ்டமா இருக்கு, ப்ளீஸ்.
உனக்கு ரெண்டு ஆப்ஷன் தரேன், ஒத்துக்கும் என் கோவம் போகும். இப்போ என்ன எதுவும் கேட்காத.
சரி சரி, சொல்லுங்க, என்ன ரெண்டு ஆப்ஷன்?
அவனை அடிக்கிறதுக்கு ஒரு பெர்மிஷன் கூட போயிட்டு நல்லா மூஞ்சில முக்கு முக்கு மூணே குத்து குத்துறேன். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். அத்தோட என் கோவம் அப்படியே பறந்து போயிடும், புரியுதா? அதுக்கப்புறம் மூணு மாசத்துக்கு இருக்காது, வேற எதுவுமே யோசனை இல்லை. அப்புறம் அவன் எதிர்க்க வந்தா கூட பரவாயில்ல, மூணே அடிதான், அதுக்கு மேலே அடிக்க மாட்டேன்.
விளையாடுறீங்களா? உங்க முன்னாடி எப்படி இருக்கணும்னு தெரியும், முடியாது.
சரி, உனக்காக ரெண்டு அடி.
வேண்டான்ற.
அப்போ இப்போ அவன் பார்க்கும்போது நம்ம முத்தம் கொடுக்கணும், அது சம்மதமா?
விளையாடுறீங்க, இங்க எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் இந்த பக்கம் தான் பாக்குறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
என்னங்க மாப்பிள்ள அப்படி போயிட்டீங்க?
ஓ, நம்ம போலீஸ்கார்கிட்ட பேசலாம்.
ஓ, அதனாலயா? சரி சரி, பேசுங்க.
கல்யாண கதை போகுது, எங்கன்னா கண்டுக்கிறாளா? ஆஹா.
அப்போ நான் இப்படியே தான் இருப்பேன், புரியுதுல்ல?
என்னப்பா, யார் என்ன கண்டுபிடிச்சிங்களா? உண்மையை சொல்லணும்னா ஆக்சிடென்ட் பண்ணணும்னா அரெஸ்ட் பண்ணியாச்சு. ஆனால் இவ்வளோ கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாள் அங்கிள். அவன் ஒன்றும் பண்ண முடியாதா? அவனை நான் ஹோல்ட் பண்ணி தான் அங்கிள் வச்சிருக்கேன், கவலைப்படாதீங்க, யாருக்கும் சொல்லாதீங்க. என்னடா சொல்கிற? ஆமாம் அங்கிள், அவனை ஹோல்ட் பண்ணி தான் வச்சிருக்கேன். இவன் மனசை மாற்றிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையும் இப்போ நீங்கள் கொடுத்தாலும் நான் கொடுத்தாலும் கூட்டு போனால் அந்த கேஸ் செல்லாது, நிற்காது. நான் அடிப்பட்டவ சொல்லணும்ல, அவன் ஏன் சொல்லணும்? இது ஆக்சிடென்ட் தானே, நம்ம வேறு எதாவது பண்ண முடியாதா? இவன் ஏன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறான்னு புரிய மாட்டேங்குது, உங்களுக்கு புரியுதா? இப்படிதான் அவனுக்கு ஃபேமிலி இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், தேவையில்லாத ரூட் ரோஸ்க்கெல்லாம் யோசிக்கும். அதான் இங்கே தானே இருக்கேன், கவலைப்படாதீங்க. மூணு மாதம் டைம் இருக்குது, பொறுமையாக மாற்றி கம்ப்ளைண்ட்டை கொடுக்க வச்சிடுறேன், சரிங்களா? நான் ஏதாவது நானே அவளை மிரட்டுவேன், ஆனால் வேண்டான்னு யோசிக்கிறேன். அவள் அழுதாலும் ரியாக்ட் பண்ணாலும் தொண்டை பிரச்சனையாகும்னு வந்து பிரவீன் சொல்லியிருக்கான். ஒன்று தப்பு பயமாக இருக்கு. ஆ, அவளே பேசுவாளான்னு பயந்துட்டு இருந்த இடத்துல பேச ஆரம்பிச்சிட்டா. நம்ம ஏதாவது பிரச்சனை பண்ணி அவள் ரியாக்ட் பண்ணி பேசாமல் போயிட்டானா எனக்கு அந்த பயம் தான். அதனால ரெண்டா ஆறட்டும், அதுக்கு ஒரு ஒரு மாதம் ஆகும்ல, ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். நடுவில் வேறு கல்யாண வேலைலாம் இருக்குது. ஆ ஆமாப்பா, பத்திரிக்கைலாம் கொடுக்கணும். அப்படியே ஓடிடுச்சு, என்ன பண்ணுறதுனே புரியல. கல்யாணம் முடிட்டோம், அது வரைக்கும் இந்த பிரச்சனை வேண்டாம். அவள் அந்த சந்தோஷமான மூடு இருக்கும்போது அப்போ வாங்கிடலாம். ஆ அதுவும் சரிதான்ப்பா, படாதீங்க அங்கிள். அவளை நோண்டணும்னு நான் சும்மா விட மாட்டேன். அவளை இந்த நிலைமை காக்கணும்னா நான் சும்மாவே விட மாட்டேன். ஏன்னா அவளுக்கு என் தங்கச்சி. அவளுக்கு அண்ணன் இருக்கும்போது நான் ஏன்டா கவலைப்பட போகிறேன்? அன்பா பார்த்துக்கிற அத்தான் இருக்கான், ரெண்டு அண்ணன் இருக்கீங்க, அப்புறம் என்ன? அப்புறம் என்ன அங்கிள், பார்த்துக்கிறேன்.
டேடி கூட அவங்க கூட தான் பேசிட்டு இருக்காருப்பா. ஐயோ, நம்ம அப்படி வேண்டாதானோ?
உங்க வீம்புல தான் இருப்பீங்க.
ஐயோ எனக்கா வீம்பா? ம், அதெல்லாம் எனக்கு குடிக்க தெரியுமா என்ன? இல்லை எனக்கு அதுக்கு உரிமை இருக்கா இந்த வீட்டில்?
சரிங்க, நீங்க கோவமா இருக்கீங்க. உங்க பொண்டாட்டியை பார்க்கும்போது உங்களுக்கு கோவம் வருது, நான் ஒத்துக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு டைம் கேட்டிருக்கேன்ல.
உனக்கு உறுத்துது இல்லை கிட்ட வரும்போது, அப்போ எனக்கு அவன் ஞாபகம் வர்றாங்க, என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னுட்டு. அது மாதிரி தான் இது எனக்கும். அவன் இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் எப்படிங்க என்னால் இருக்க முடியும்? அவன் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால என்னால் சம்பவத்தை மறக்க முடியலங்க. அதனால தாங்க நீ கிட்ட வந்த பயமா இருக்குன்னு சொல்றல.
நான் எந்த இன்டென்ஷன் தப்பாக சொல்லலை, புரியுதுல? அது மாதிரி தான் அவன் அங்கே பார்க்கும்போது என் பொண்டாட்டி கொல்லவங்க இருக்கானே கொன்னவங்க இருக்கானே எனக்கு கோவம் வருது. இதுக்கு முன்னாடி நீ சொன்ன அதை நான் கதையாக கேட்டேன். நீ சொன்ன மாதிரியே தான் கதையாக கேட்டதுனால அவன் மேலே கோவம் வந்துச்சு தவிர, ஆனால் அவன் பார்க்கும்போது என்னால் ஒன்றும் பண்ண முடியல, என் கையால் தான் அப்படின்னு எனக்கு ஞாபகம் வரல. இருடா அவனுக்கு இருக்குன்ற தாட் மட்டும் தான் இருந்துச்சு. ஆனால் நான் இருந்தும் அவன் பண்ணியிருக்கானும் போது என் கையால் அதை தவணும்னு எனக்கு தோணுது. புரியுதா? அப்புறம் எதுக்கு நான் உனக்குன்னு எனக்கு தோணுது. அது எனக்கு தோண வச்சுக்கிட்டே இருக்கான். உனக்கு அது புரியுதா? இப்பவும் அவன் தான் ஜெயிக்கிறான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அது எனக்கு அசிங்கமா இருக்கு என்னை பார்க்கும்போது. என் பொண்டாட்டி கொல்ல நினச்சவன் என் எதிர்க்கவே தென்னாவட்டா உட்காந்துட்டு இருக்கான். அப்போ எனக்கு எப்படி இருக்கும்?
சரிம்மா.
இதை விட்டா வர தெரியாதுல்ல.
இவரை பார்த்தாலே வேலைக்காக.
என்னடா பண்ண சொல்ற?
இல்லைப்பா, எனக்கு ரெண்டு மனசாக தான் இருக்கு. ரெண்டு மனசு என்ன முடிவாக தான் இருக்கு.
எனக்கு தான் அவங்க குடும்பத்தையும் யோசிக்கணும்னு தோணுது. எனக்குமே ஒரு மாதிரி ரெண்டு மனசாதாம்மா இருக்கு.
இவ்வளோ சீரியஸாக பேசிட்டு இருக்கீங்க.
என்ன பாரு, என்கிட்ட பேசு, என்கிட்ட பேசு.
என்ன பேசணும்னு கேட்கல. உனக்கு அது கேட்க டைம் இருக்குமா?
என்ன ஓட்டுறீங்களா?
சரி இங்கே பாருன்னு எந்த தவிர என்ன திரும்பி பாரு. நான் வேண்டாதவன் எல்லாம் மதிச்சாதானே. இவன் சொல்றதுக்கு தலையாட்ட டம்மி பீஸாக தான் தோணும். என்னைய மதிக்க போறாங்க?
பக்கத்துல இருந்து புலம்பிட்டே இருப்பார், வெறுப்பு ஏத்துறாரு. பக்கத்துல இருக்கிறது தப்பு, நம்ம போய் தனியாக உட்காந்துக்கலாம். ஆ ஆமா.
பார்த்து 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 வந்து உட்காரு. ஏன் இப்படி வந்து வேகமாக உட்கார்ற?
இல்லைம்மாம்மா, நீங்களா அதை பேசுறீங்களா, அதை கேட்கலான்னு கிட்ட வந்தேன்.
என்கிட்ட வந்த
ஆமா, தள்ளி பேசுறதா திட்டுறீங்கல்ல, அதான் கத்தாதன்றீங்க, அதான் கிட்ட வந்தேன்.
உங்ககிட்ட சொன்ன உட்கார வைக்க போறாங்க. அதுக்கு என்ன இப்படி டம்மா உட்கார்ற?
ஒன்றும் இல்லை தாத்தா.
யா
இல்லை தாத்தா.
எப்படி மோட மோட போய் உட்காரு போ. ஏய் ஏய்
என்ன என்கிட்ட சொல்லி உட்கார வச்சுட்டு இப்படியே வருவ?
நகர்ந்தா போதும். திமிரு பிடிச்சவ என்ன ஆனவன்?
என்ன சீரியஸாக பேசிட்டு இருக்கீங்க?
என்னத்தை பத்தி தான்.
இல்லைம்மா, யார் கல்யாணத்தை பத்தி?
ஓ, யார் கல்யாணம்? அந்த அளவுக்கு ஐட்டம் போல.
அவங்க அண்ணன் கல்யாணத்தை பத்தி தான்.
ஓ, அதை பத்தி என்ன பேசணும்?
உங்க அப்பா இந்த கல்யாணம் தேதி தள்ளி வைக்கலான்ற.
ஏன் பையன்?
அதான் நாலு இவ்வளோ ஆயிடுச்சு, தள்ளி போயிடுச்சு ஆப்ரேஷன் அப்படின்னு உனக்கு இது பண்ணதுலையே எதுவும் பண்ணலை. அதனால இப்போ திருப்பி வேலை செய்யணும், டைம் பத்துமான்னு தெரியல, நீயும் சரியா தேடி வரலையா, அதனால ரெண்டுத்துக்கும் யோசிக்கிறோம். தேடி வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் பொறுமையான்ட்டு.
என்ன தேடி வரணும்? நல்லா தான் இருக்கேன், பண்ணலாம். எனக்காக மற்றவங்க சந்தோஷத்துலலாம் விளையாடாதீங்க.
மற்றவங்க நான் மற்றவங்க ஐட்டம் போல.
இல்லடா அது வந்து
அப்பா நான் நல்லா தான் இருக்கேன். என்னால் ஷாப்பிங் தானே பண்ண முடியல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோ இன்னைக்கே அவங்க கல்யாணத்துக்கு ஷாப்பிங் பண்ண தான் போயிருக்காங்க, விளையாடாதீங்கப்பா.
ஷாப்பிங் காமிச்சிட்டு.
ஆமாம், அவங்க ரிசப்ஷனுக்கு ட்ரெஸ் எடுக்க தான் போயிருக்காங்க. அவங்க எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இவர் போய் அதே மேட்சிங்லேயே இவர் எடுத்துக்கிட்டோம். இல்லை அவர் எடுத்து உங்களுக்கு அனுப்புவாங்களா என்னன்னு தெரியாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் ஷாப்பிங்க்கு தான் போயிருக்காங்க. பிரகதி என்கேஜ்மெண்ட் ஷாப்பிங்க்கும் இவங்க கல்யாண ஷாப்பிங்க்கும் தான் போயிருக்காங்க. டைம் இல்லை, இது ரெண்டு நாள் இப்படி டைம் மூடிடும். அதுக்கப்புறம் மண்டபத்தை ஓகே பண்ணுங்க, பத்திரிக்கை அடிங்க, கொடுங்க. சாமி கும்பிட்றது, பூஜை பண்ணுறது, பத்திரிக்கை வைக்கிறது கரெக்டாக இருக்கும். எல்லாரும் எல்லா பக்கம் போங்க.
அவன் எந்த பக்கம் வேணா போட்டு நான் போட்டுக்கிட்டு தான் இருப்பேன்.
நான் இன்னும் ஒரு ஒன் வீக் டென் டேஸ் ஆன்லைனில் கிளாஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நானும் டியூட்டிக்கு போயிடுவேன். கட்டெல்லாம் கட்டிட்டு சின்ன கட்டை மாற்றிக்கிறேன்.
அதானே அங்கே போனேன்னா தான் ஆச்சரியம்.
நீ வேகமாக சரியாக வரதான் ஒத்துக்கிறேன். அதுக்கு இவ்வளோ சீக்கிரம் போகணுமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா. ஒன்றரை மாதம் தான் இருக்கு கல்யாணத்துக்கு, விளையாடுறீங்களா? நாள் ஓடிடும்.
பத்திரிக்கை எழுதிலாம் ரெடியாக தான் இருக்கு. யார் யார் கொடுக்கணும் லிஸ்ட்லாம் இருக்கு. நீ நினைச்சு போட்டு வச்சு அதெல்லாம் இருக்குதான். சேர்க்க வேண்டியது மண்டபம் பேர் மட்டும்தான். அவங்க அவங்க ரிசப்ஷன் பத்திரிக்கை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இருக்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமாம், அடிச்சே வந்துச்சு. மண்டபம் தான் முடிவு பண்ணிட்டாங்கல்ல, அவங்க அதை கொடுக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேருக்கு மட்டும்தான் கல்யாண பத்திரிக்கையோட ரிசப்ஷன் கொடுக்கணும் போல. ரொம்ப நெருங்கின சொந்தம், நெருங்கின நட்பு, அதுக்காக மட்டும்தான் வெயிட் பண்றாங்க. இதுவும் வந்துட்டு இந்த பத்திரிக்கை எடுத்துட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. மற்றபடி எல்லாருக்கும் ரிசப்ஷன் தான். வாயிலே சென்னையில் கல்யாணம்னு சொல்லிடுறாங்க, அவ்வளோதான்.
ஆ, அவங்க கொடுக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. விளையாடுறீங்களா? அவங்கள தான் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. மண்டபத்தை ஓகே பண்ண.
ரெண்டு மண்டபம் பார்த்து வச்சிருக்கோம்டா. பொண்ணு வீட்டு சார்பாக அவங்களும் வந்து பார்க்கணும்ல, நீயும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டியே.
என்னால் என்கேஜ்மெண்ட் மாதிரி செய்ய முடியுமான்னு தெரியல மாமா.